வணக்கம், என் பேர் பி கே பாலு, ஈரோட்டில் இருக்கேன். நான் வந்து எனக்கு கால் வலி பயங்கரமாக இருந்து விடிய விடிய தூங்க முடியாமல் ரொம்ப அவதிப்பட்டு வந்திருந்தேன். அப்புறம் ஒரு நாள் வந்து நான் இப்போ பேட்டைக்கு போகும்போது இந்த physiotherapy டாக்டர் பிரகாஷ் அவருடைய ஃபாதர் வந்து மூர்த்தி, அவர் வந்து வாத்தியாராக இருக்கார் மேட்டுப்பாளையத்தில். அவங்க எங்கள் ஊர் பக்கத்தில் தான். அவர் சொன்னார், என் பையன் நம்ம சன்னை தான் வச்சுருக்காரு பிசியோதெரபி டாக்டராக, நீ போய் பாருங்கள் அப்படின்னாரு. அப்புறம் நான் போய் அவரை பார்த்தேன். பார்த்ததுக்கு இது மாதிரி மாத்திரை மருந்து எதுவும் தேவையில்லை, இது வந்து நீங்கள் இந்த இதுலேயே உங்களுக்கு ரெடி பண்ணி தரலாம் பிசியோதெரப்பிலேயே அப்படின்னு சொன்னார். அப்புறம் அது வந்து காலுக்கெல்லாம் இந்த மிஷின் வச்சு ஹீட்டு, இந்த ம மசாஜ் மாதிரி எல்லாம் பண்ணி எல்லாமே இதெல்லாம் ரத்தம் க கட்டி எல்லாம் எடுத்து இது பண்ணிட்டார். இப்போ நல்லா நீட்டாக அருமையாக எந்த பிரச்சனையும் வரல. இது ஏழு வருஷம் முன்னாடி இருந்து இன்றைக்கி வரல அந்த பிரச்சனை வரவே இல்லை, நல்லா இருக்குது. அப்புறம் இது வந்து என்ன அப்படின்னா எந்த இடத்துல இருக்குன்னா ஈரோடு பூந்தர் ரோட்டில் செட்டிப்பாளையம் செங்கோட்டையன் மண்டபம் அண்டு மில்கா ஃபேக்ட்ரிக்கு பின்னாடி ஒரு ஏழு வீடு தாண்டி, அதாவது ஒரு நூறு மீட்ரு முன்னாடியே இருக்குது. இது இந்த ஹாஸ்பிட்டல் பேர் வந்து Heaven three six five physiotherapy doctor Prakash அந்த நேமில் இருக்குது. அவர் வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம், நல்லா நீட்டாக அருமையாக இருந்தது. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கால் நல்லா வீங்கிருச்சு எனக்கு, கீழ்ப்பக்கம் அந்த அதாவது இந்த கால் அடிப்பாகம் கால். அதுக்கு வந்து என்னென்னமோ பண்ணி டாக்டர் கேட்டால் உனக்கு ரத்தம் குறைஞ்சிருச்சு, இதில் ஆஸ்பத்திரிக்கு வந்து ரத்தம் இறக்கணும் பண்ணணும் அது பண்ணணும்னு பெட்டில் இருக்கணும் அப்படின்னாங்க. அப்புறம் இவர் வந்து கேட்டதுக்கு இதே மாதிரி physiotherapy மிஷின் வச்சு அதெல்லாம் வச்சு கரைச்சி எடுத்து நீட்டாக இது பண்ணி இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது. அதனால இது மாத்திரை மருந்து அது இது பற்றி அதெல்லாம் எதுவும் இருக்க வேண்டியதில்லை, நீட்டாக இருக்குது. அதனால எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. இது மாதிரி ஒரு ட்ரிப் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது கன்சல்டிங் ஃபீஸ் ஃப்ரீ தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. நீங்களும் இது பண்ணலாம், எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபை ஆகிருக்கு. Thank you.